சகலகலாவல்லி மாலை. ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் நம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர். வெண்தாமரைக்கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளையுள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோ சகமேலும் அளித்து உண்டானுறங்க ஒளித்தான் பித்தாக்க உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகலகலா வல்லியே. நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும் பொன்கொடியே கனதன குன்றுமைம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து குன்னருள் கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய் வாக்கும் பெருக பணித்து அருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. பஞ்சப்பிதம் தரு செய்ய பொன்பாத பங்கேருகமென் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்ச தவிசு ஒத்து இருந்தாய் சகலகலாவல்லியே.
பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படிநின் கடைக்கண்ணல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பாலமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதி மப்பேடே சகலகலாவல்லியே. சொல்விற்பனவும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிதுகென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப் பேரே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புழைக்கை நற்கும் சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாணநடை கற்கும் பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னருமென் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடியுண்டேனும் விளம்பிலுன்போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே.